இதுல நாமக்கல்ல கோழி வண்டி மாத்திரை கூப்பிட்டாங்க. போனா ஏறிட்டோம்னா இறங்கி
panthayam panthayam இரு அப்புறம் அடிக்கிறேன்.
அது வண்டியில் போறியா? நண்பா இவனை லைட்டாக எடுத்துங்க நண்பா. ரொம்ப நேரம் வீடியோவில் வரணும் வீடியோவில் வரணும்னு சொல்கிறான்.
மாடு விட்டாச்சு. பார்வையாளர்கள் ஓரமாக இருந்து ஒத்துழைப்பை ஏற்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
பைக்கு பைக்கு டியோ ஸ்கூட்டி ஓ கார்போ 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 3 பைக்கு காலி போடு. முதலாவதாக Marakkavalasai KMK Muthaiah Konar KSU Paris Khan Kalanivasal Neelakanta Pillaiyar Vasu Nadar. இரண்டாவதாக காட்டுக்குடி AKM Sivanya Koothangudi Vadavaguthu Ayyanar. மூன்றாவதாக திருவாப்பாடி புல்லட் ராவுத்தர் உறுதிக்கோட்டை கதிரேசன் மகாபைனான். நான்காவதாக Ariyamarakkadu Marimuthu brothers SR Nendal Kaliamman. மொத்தம் 34 வண்டி, 2 சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. நடைபெறுகிற கரிச்சான் மாட்டுல 34 வண்டிகள் 2 சுற்றா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. போங்க வெற்றி பாய்க்கு கொடி கொடுங்க போய். முதமாடு Marakka Valasai KMK Muthaiah Konar KSU Paris Khan Kalanivasal Neelakanta Pillaiyar Vasu Nadar.
ஓகேண்ணே போங்கண்ணே, எல்லாம் ஒன்றா வருது,
Arun Vikrant ஓட்டுற மாடு.
எல்லாம் ஒன்றா வருது.
அண்ணே கரிச்சா மாடு ரெண்டா பிரிச்சிருக்கிறோம்னே. புது போட்டு இதுவரைக்கும் 45 இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க. இரண்டாவதாக காட்டுக்குடி AKM Sivanya Koothangudi Vadavaguthu Ayyanar.
மூன்றாவதாக Ariyamarakkadu Marimuthu brothers SR Nendal Kaliamman. நான்காவதாக திருவாப்பாடி புல்லட் ராவுத்தர் உறுதிக்கோட்டை கதிரேசன் மகா பைனான்ஸ். எங்கே பாப்பா லேசா போட்டோம். 34 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று கரிச்சான் இருக்கு, இன்னும் புது பூட்டு இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறங்க நின்னுக்கிறங்க நின்னுக்கிறங்க. முதமாடு Marakkavalasai KMK Muthaiah Konar KSU Paris Khan Kalanivasal Vasu Nadar அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கூத்தங்குடி வடவகுத்து ஐயனார் காட்டுக்குடி AKM Sivanya அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர் எஸ்ஆவதாக திருவாப்பாடி. ஐந்தாவதாக கூகனூர். தற்பொழுது ஆறாவதாக மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ். ஏழாவதாக காரணிக்காடு நபியா பானு. 34 வண்டிகள் ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு கரிச்சான் மாட்டுல. அது இல்லாம புதுப்பூட்டு மாடு இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறீங்க. முதலாவதாக மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ். சார் லேசா போட்டும். ஐயா இங்க வாங்க, விழா கமிட்டி முதல்ல எல்லாம் அப்படி பண்ணல, இப்படி போருங்க முன்னாடி போங்க, நீங்க அங்க கொடிக்கு போங்க. இரண்டாவதாக கூத்தங்குடி வடவகுத்து ஐயனார் காட்டுக்குடி AKM Sivanya அவர்களுடைய மாடு. ஆமா, இதே மாதிரி வந்தா போதும். முதல்ல இப்படிதான் வந்தா அதே மாதிரி வந்துட்டாங்கன்னா போதும். காரு அண்ணே, காரை ஒதுக்குங்க. முதமாடு மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ் அண்ணே ரெண்டு சுற்று பந்தயம் எல்லாரும் நின்னுக்கிறீங்க. 34 வண்டி. அடுத்து புதுப்பூட்டு இருக்கு. இரண்டாவதாக காட்டுக்குடி AKM Sivanya Koottangudi Vadavaguth Ayyanar. மூன்றாவதாக கழனிவாசல் வாசு நாடார் மரக்காவலசை KMK Muthiah Konar.
என்னம்மா போட்டு. இப்படியே இதோட பின்னாடி போயிருமா. அது மட்டும் ஜூம் பண்ணி எடுத்துருமா, போயிடும்.
எல்லாம் ஒன்றா போதும் போது.
ஆறாவதாக திருவாப்பாடி. மாட்டுல 34 வண்டி வருது. கவனமாக சாரதிகள். முதமாடு அல்லறை காளிதுணை மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ் அவர்களுடைய மாடு.
ஏ வளவு வேணாம்,
காட்டுக்குடி
அந்த வளவு அட்வான்ஸாக பேர்.
ஐயனார் அவர்களுடைய மாடு.
அந்த பக்கம் வச்சுக்க, லெஃப்டில் வச்சுக்க உனக்கு.
வாசு நாடார் அவர்களுடைய மாடு. நான்காவதாக மாவையல் ஆரிய சுந்தராணி அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக காரணிக்காடு SRM Nabiya Banu அவர்களுடைய மாடு.
அதே இண்டிகேட்டு.
ஆறாவதாக அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர் SR Nendal Kaliamman அவர்களுடைய மாடு. ஆனால் பறக்குது வண்டியை சென்டர்ல ஓட்டுங்க டிரைவரா. ஒண்ணு மேலேயே ஓட்டணும். முதமாடு மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக கூட்டங்குடி வடவகுத்து ஐயனார் காட்டுக்குடி AKM Sivanya அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar KSU Paris Khan அவர்களுடைய மாடு. நான்காவதாக மாவையல் RAS Indrani அவர்களுடைய மாடு. ஐந்தாவதாக காரணிக்காடு SRM Nabiya Banu அவர்களுடைய மாடு. ஆறாவதாக அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர் SR Nendal Kaliamman. ஏழாவதாக வடவயல் RK Servai. எட்டாவதாக மணமேல்குடி வடக்கூர் முத்துமாரியம்மன் உருத்தான உறவுகள் AKM brother.
நமக்கு இங்க பார்த்து திருப்பிக்கிறனே. பச்சைக்கொடி வந்து bus stop, Kattichangadu bus stop. இங்கனே திருப்பி லெப்ட் ஓரம் கட்டு. மாடெல்லாம் போகட்டும். நல்லா ஒட்டிக்க, நல்லா ஒட்டிக்க. மாடு வரிசை மாத்தி விடு. முத்துரை மாடு கவனம். கவனம், கவனமா போங்க.
ஏறுமா ஏறுமா.
பையன் பையன் கவனம். இரண்டாவதாக மாங்குடி வரிசையா வண்டி கிடக்கு கவனம். மூன்றாவதாக குற்றங்குடி. பைய பைய கவனம். அண்ணே பைக் நின்று போங்க. அக்கா ஓரமா நின்னுங்க.
மதமாடு மரக்காவலசை KMK Muthiah Konar. தற்பொழுது முதலாவதாக மரக்காவலசை, இரண்டாவதாக காரணிக்காடு, மூன்றாவதாக கூத்தங்குடி, நான்காவதாக மாங்குடி, ஐந்தாவதாக திருவாப்பாடி, ஆறாவதாக அரியமரக்காடு, ஏழாவதாக சோழகனார் வயல். வாலி உனக்கு மேல இருக்க வாலி வச்சிரு உனக்கா ஆளோட சைஸ் வாலிய பத்தியா இல்லையா? வரிசையா பஸ் கிடக்கு, லாரி கிடக்கு, கவனமா வாங்க. கைலாசங்க ஜெயராமா வரிசையா பஸ் லாரி மாட்ட உள்ள வச்சுக்க. வளைவு கவனம் கைலாசனே, அருணே, இளையராஜானே, வளைவு கவனம் கவனம் கவனமா வரணும். மரக்கா வலசையா காரணிக்காடா? கிளாத்தனி கைலாசமா மரக்கா வலசை அருணா? விக்கியா விக்ராந்தா? அங்கேயே ஒதுக்குங்க. இதெல்லாம் முன்னாடி ஆள் வச்சிருக்கோம் கமிட்டி. போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. அண்ணே வீடியோ அண்ணே இப்படி வாங்கண்ணே, இப்படி வாங்க. அவ்வளவு பக்கத்துல எல்லாம் எடுக்காதீங்க, முன்னாடி வந்து எடுங்க. முதமாடு Marakkavalasai KMK Muthiah Konar, Kalanivasal Vasu Nadar, KSU Paris Khan அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக Koothangudi AKM Sivanya, Kattukudi AKM Sivanya, Koothangudi Vadavakoothu Ayyanar. மூன்றாவதாக காரணிக்காடு SRM Nabiya Banu. நான்காவதாக மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ். ஐந்தாவதாக Ariyamarakkadu Marimuthu brothers SR Nendal Kaliamman. ஆறாவதாக திருவாப்பாடி புல்லட் ராவுத்தர். ஏழாவதாக
சரியான ஊட்டா இருக்குமா? அப்படியே கிடக்குங்க எல்லாம்.
ஆ
மாடு எப்படியே வந்துச்சுன்னா மாப்பிள்ளைய அட்வான்ஸா போய் வீடியோ கவனம் எல்லாம் போடு கவனமா எடுக்கணும் சொல்லிட்டேன். முதமாடு Marakkavalasai KMK Muthiah Konar, KSU Paris Khan, Kalanivasal Neelakanta Pillaiyar Vasu Nadar அவர்களுடைய மாடு. அருணு விக்ராந்த் ஓட்டுற மாடு. இரண்டாவதாக காட்டுக்குடி AKM Sivanya, Koothangudi Vadavakoothu Ayyanar. மூன்றாவதாக காரணிக்காடு SRM Nabiya Banu. நான்காவதாக மாங்குடி பிரகாஷ். தானா தின்னு உனக்கு கேடு வர.
மாங்குடி, ஐந்தாவதாக அரியமரக்காடு, ஆறாவதாக சோழகனார் வயல், ஏழாவதாக திருவாப்பாடி, எட்டாவதாக மாவயல். 34 வண்டியில 8 வண்டி தனியா. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. வாங்க வெள்ளசாமி, நைட்டு ஒரே கரிச்சோரியா. மொதமாடு கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் வாசு நாடார், மரக்காவலசை KMK Muthiah Konar, KSU Paris Khan அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக தற்பொழுது Ariyamarakkadu Marimuthu brothers SR Nendal Kaliamman. மூன்றாவதாக காரணிக்காடு SRM Nabiya Banu. நான்காவது தற்பொழுது மாங்குடியா மரக்காவலசையா பாலசுந்தரமா அருணா சுந்தரபாண்டிய விற்கிறாங்க.
அட்வான்ஸ் அட்வான்ஸ் வைக்குமா? வேகத்தில் அட்வான்ஸ் வைங்க
விரசு ஓட்டிக்கங்க, விரசு ஓட்டிக்கங்க, மாடு கவனம். கார்போ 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 பைக்கு போச்சியா பைக் தள்ளிக்க தள்ளிக்க, இடத்து மாடு பாயும் தள்ளிக்க. ஓட்டு மிச்சமில்லாத ஓட்டியா கார் போட்டு லேசா. முதலாவதாக மாங்குடி பிரகாஷ் அல்லறை சதீஷ் அவர்களுடைய மாடு. கழனி வாசல் பாலசுந்தரம் சுந்தரபாண்டி ஓட்டுற மாடு. கவனம் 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 கவனம். பைக்கா. தற்பொழுது முதலாவதாக கூத்தங்குடி வடவகூத்து ஐயனார் காட்டுக்குடி AKM Sivanya அவர்களுடைய மாடு.
சார். நல்லா வந்து
இரண்டாவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar KSU Paris Khan Kalanivasal Vasu Nadar அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக சோழகனார் வயல் சிபிதரன் புரட்சிக்காடு நாகராஜ அம்பலம் நினைவாக பட்டக ஐயனார். அரியமரக்காடு. ஆறாவதாக திருவாப்பாடி புல்லட் ராவுத்தர். கூத்தங்குடி வடவகூத்து ஐயனார். கார் ஓரமா நின்னுக்கிறீங்க, பாடு வந்துரு.
குறைந்த முன்பணம் செலுத்தி பெற்று Samsung, Blue Star, Panasonic, Nalco, OGM, LG.
லாரியை ஒதுக்க, லாரியை ஒதுக்க, வரிசையா லாரி கிடக்கு, லாரி கிடக்கு, பஸ் கிடக்கு. இரண்டாவதாக மரக்காவலசை KMK Muthiah Kona Solaganarvayal Sibi Dharan Purachikkadu Nagaraj Ambalam நினைவாக. நான்காவதாக அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர் SR Nendal Kaliamman.
அண்ணா ஓடிக்கண்ணா ஓடிக்கண்ணா.
ஐந்தாவதாக திருவாப்பாடி புல்லட் ராவுத்தர்.
இங்க வாங்க பைக்கு. யூடியூப்பை தவிர பாக்கி யாரும் போகாதீங்க, இங்க வாங்க. யூடியூப் மட்டும் எடுத்தா போதும், இங்க வந்துருங்க. மதமாடு கூத்தங்குடி வடவகூத்து ஐயனார், காட்டுக்குடி சிவன்யா AKM. இரண்டாவதாக மரக்காவலசை, மூன்றாவதாக சோழகனார்வயல். கழனிவாசல் இளையராஜாவா மாவிலங்காவயல் இளையராஜாவா? மரக்காவலசை அருணா இளையராஜாவா? விரசு ஓட்டிக்க பைக்கு கவனம் பள்ளம்.
ஓரமாக பார்க்கிங் பண்ணி நிப்பாட்டி அப்புறம் போவேன். மாடு வந்தாட்டி
முதலாவதாக கூத்தங்குடி வடவகூத்து ஐயனார், காட்டுக்குடி AKM Sivanya. இரண்டாவதாக மரக்காவலசை, மூன்றாவதாக சோழகனார் வயல், நான்காவதாக அரியமரக்காடு.
உரிமையாளர்கள் தங்களுடைய பெயர்களை வந்து வியாபாரிகள் பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
விரசு ஓட்டிக்கிறீங்க எல்லாரும் நல்லா, யாரும் அடைஞ்சுக்கப்படாது. முதமாடு கூத்தங்குடி வடவகூத்து ஐயனார், காட்டுக்குடி AKM Sivanya அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக மரக்காவலசை KMK Muthiah Konar, Kalanivasal Vasunadar. மூன்றாவது தற்பொழுது இரண்டாவதாக சோழகனார் வயல், மூன்றாவதாக மரக்காவலசை, நான்காவதாக திருவாப்பாடி அரியமரக்காடா. வை கார் பைய போங்க, கார் அடிக்காம போனேன். வீடியோ எல்லை கோடு கவனம், வெள்ளை கோடு கவனம் சொல்லிட்டேன். முதமாடு கூத்தங்குடி வடவகூத்து ஐயனார், இரண்டாவதாக மரக்காவலசை. தற்பொழுது முதலாவதாக மரக்காவலசை, இரண்டாவதாக கூத்தங்குடி, மூன்றாவதாக சோழகனார் வயல், நான்காவதாக அரியமரக்காடு. நாலாம் மாடு வீடியோ கவனம், நாலாம் மாடு வீடியோ கவனம். நிப்பாட்டி எடு ஒரு ஆள் போட்டக்கணு.
ஓடுமா ஓடுமா ஓடுமா.
நாலு அத நாலு விஜி, நாலு டவுசர் விஜி. மாட்டப்படி வண்டி எடுக்காத, வண்டி இழுக்கிறாத.